வாங்க வாங்க வாங்க. மெதுவாக சாப்பிடுங்க, அவசரமே இல்லை, சாப்பிடுங்க. மெதுவாக சாப்பிடுங்க, அவசரம் இல்லை, மெதுவாக சாப்பிடுங்க. யாரும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். இது குட்டி காக்கா, இப்போ தான் பழக்கம் ஆகிறது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வாங்க. கையில் சாப்பிட்றதுக்கு சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. ம் சரிம்மா சரிம்மா, ஓகே. வாங்க சாப்பிடுங்க. ஆ சரி, சாப்பிடுங்க. ம் கீழே போடணுமா? சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மூணு ரூபா கையில் சாப்பிட்டதே பெரிய விஷயம். குட், அப்படியே பழக்கமாகுது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.